ஆன்மீகத்தில் இப்பொழுது மார்க்கம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு மகான், அவர் இறைவன் சம்பந்தமா, வாழ்க்கை சம்பந்தமா, மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக அவர் பிரச்சாரம் ஆரம்பிப்பார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதர், மகான், ஞானி, ஊர்ல நடக்கிற கெட்ட விஷயத்தையெல்லாம் பார்த்து பாவம், பாவி மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி வாழ்வதற்கு அப்பொழுது உள்ள சூழ்நிலையில் அப்பொழுது இருக்கும் பிரச்சனைகளை எடுத்து பேசி அதை ஒழுங்கு பண்றதுக்காக இதுதான் வாழ்க்கை, இது இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படித்தான் இறைவனை நீங்க தொழுகணும், இல்லை நீங்க பிரார்த்தனை செய்யணும், இதுதான் இறைவன் சொல்லி அவருக்கு எது அந்த காலகட்டத்தில் என்ன தோணுதோ அதெல்லாம் பேசி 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 பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவரை ஃபாலோ செஞ்சவங்கெல்லாம், அவரது வழிமுறைகளை கடைபிடிச்சவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பா நாங்கள் இவருடைய வழிமுறையில இருக்கிறோம், அந்த வழிமுறையில அவர் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி வாழ்றோம்னு சொல்லும் பொழுது அது ஒரு மார்க்கமாக பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு கோடிக்கணக்கான மக்களோடு ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இப்ப திருவள்ளுவர் அவர் சொன்ன வழிமுறைகளை கடைபிடிக்கிற பல பேர் அவருடைய மார்க்கத்தில் இருக்கிறார்கள். புத்தர், மகாவீரர், குருநானக், நபிகள் நாயகம், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் உருவான ஞானிகள் அவர்கள் பிரச்சாரம் செய்து அந்த பிரச்சாரத்தால் ஒழுங்கு அடைந்த மனிதர்கள் அதை அப்படியே வழிமுறையா தலைமுறை தலைமுறையா அவங்க அப்படியே கொண்டு வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் பொழுது இதற்கு பெயர் மார்க்கம் என்று பெயர்.